பொதுவாக வாழ்க்கையை பயணம் என்று சொல்லுவார்கள். கனகராஜ் அவர்கள் அவருடைய வாழ்க்கை பயணத்தை ஆன்மீக பயணமாக அமைத்து கொண்டார். இது எல்லோருக்கும் ஒரு முன் உதாரணமாகும். வாழ்க்கையை ஆன்மீக பயணத்தில், அந்த பயணத்தை ஆன்மீகமாக அமைத்து கொண்டால் அது ஆனந்தமாக இருக்கும் என்பதற்கு உதாரணமாக திகழ்கின்றார். 64 வயதிலும் அவர் ஆனந்தமாக இருப்பதற்கு காரணம் அவர் வைத்து கொண்ட வாழ்க்கை பாதை ஆன்மீக பாதை. இதை நாம் எல்லோரும் அதை முன் உதாரணம் எடுத்துக்கொண்டு கனகராஜ் வழியில் ஆன்மீகம் ஆனந்தமாக இருக்க உங்கள் அனைவரையும் ஒத்துழைப்பையும் அவர்கள் தந்து இந்த திருவாரூரே ஆன்மீக ஆனந்தமாக விளங்க உதவி செய்யுமாறு உங்கள் அனைவரையும் வேண்டிக் கொள்கின்றேன். தியாகேச பெருமானும் அதற்கு அருள வேண்டிக் கொள்கின்றேன்.
அது எல்லோராலும் நடத்திவிடவும் முடியாது. ஆன்மீக நிகழ்வு எங்கே நடந்தாலும் அவ்வளவு விமர்சையாக நடக்காது, நடக்கும். ஆனால் ஒரு அரசியல் இயக்கத்தை தாண்டி, அரசு நிகழ்வுகளை தாண்டி அனைவர் மத்தியில் அனைவருடைய சிந்தனையிலும் வரக்கூடிய அளவிலே ஒரு நிகழ்வு நடக்கிறது என்று சொல்லுகிற போது அது ஆன்மீக ஆனந்த நிகழ்வு தான். அத்தனை பேரும் எண்ணங்களையும் கவரக்கூடிய வகையிலே மிக சிறப்பாக ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு நிகழ்வை நடத்தக்கூடிய பேராற்றலை பெற்றவர் அருமை அண்ணன் நம்முடைய கனகராஜ் அவர்கள்.
15 ஆண்டுகளுக்கு முன்பு நண்பர்கள்லாம் சேர்ந்து இந்த அமைப்பை நம்ம சிறப்பாக தொடங்கணும்னு சொல்லி தொடங்கினதுக்கப்புறம் இந்த அமைப்பு நாம் கற்றுக்கிட்டால் மட்டும் பத்தாது. அப்போ வந்து மார்கழி மாதத்தில் தினமும் ஒரு கோயிலுக்கு போவோம். பிள்ளைங்களுக்கு நம்ம அதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு 6 ஆண்டு 7 ஆண்டுகளுக்கு முன்பு நம்மளது குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி வச்சு ஒரு 150 முதல்ல பார்த்தீங்கன்னா கிளாஸுக்கு பிள்ளைங்கெல்லாம் வரல. அப்புறம் நாளடைவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு 175 பிள்ளைங்க வந்து நம்ம குருகுலத்தில் வந்து படிக்கிறாங்கன்னா வந்து காரணம் வந்து அவங்கள்ட்ட ஏதோ ஒரு ஆன்மீகத்தை கற்றுக்கணும்னு ஒரு ஈர்ப்பு இருக்குது. அந்த பிள்ளைங்கள்ட்ட வந்து நிறையா ஈர்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இந்த பிள்ளைங்களை வச்சு இந்த கோயில்களை வந்து இந்த புத்தகமாக எழுதணும்னு சொல்லி ஒரு 40 பிள்ளைங்க, அதாவது 6 வருஷம் நம்ம குருகுலத்துக்கு தொடர்ந்து வந்து அவங்க வந்து இப்போ எல்லாம் காலேஜுக்கு ஒரு 20 பிள்ளைங்க வந்து கல்லூரிக்கு போயிட்டாங்க. பாக்கி 20 பிள்ளைங்க +1 10th எல்லா பிள்ளைங்களாம் எங்கள் கூட இருக்காங்க. இவங்களை வச்சு இந்த புத்தகத்தை உருவாக்கணும்னு சொல்லி குறுகிய காலத்தில் சிறப்பாக உருவாக்கப்பட்ட இந்த புத்தகத்தை வந்து யார் வெளியிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் மனசுக்குள்ளே ஒரு தோற்றம். ஏன்னா பர்த்டேங்கிறது அடுத்த பிரச்சனை. எங்களுக்கு வந்து ஆன்மீகமானதும் நல்லா வளரணும், அதுக்கு என்ன காரணம், அதை என்ன ஒரு கருவியாக நம்ம ஏன் பயன்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த புத்தகத்தை ஐயா மாண்புமிகு நீதியரசர் அவர்களை வந்து வெளியிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் ஸ்ரீதர் ஐயாவும் கலந்துக்கிட்டு ஐயா கார்த்திகேயன் ஐயாட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு டக்குன்னு இதை ஏற்பாடு பண்ணோம்.
ரியலாக அவர் வந்து மனசார செய்கிறாரு. நான் பார்க்குறேன், எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். இந்த மாதிரியான ஒரு சில பேர் வந்து பெருமைக்காக செய்வாங்க, அது ஒரு வருஷம் பண்ணிட்டு விட்டுருவாங்க. தொடர்ந்து எந்த விதமான வேலைகள் பளு இருந்தாலும் அவருடைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுலேயும் அழுத்துக்காம அந்த மாணவர்களோட குழந்தையோட குழந்தையா போறாரு பாருங்க, பயணம் பண்றாரு பாருங்க. அதுதான் இந்த ஆரூர் மகாராஜாவோட பெரிய அனுகிரகம் அவருக்கு இருக்குங்கிறதுல இந்த நேரத்தில் நாம் எல்லாரும் அதை ஒத்துக்கணும், அவரை பாராட்டணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த வளரும் குழந்தைகளுக்கு இன்னைக்கு வந்து நிறைய பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், பேப்பர் பார்க்குறோம், ஏகப்பட்ட இந்த சின்ன குழந்தைகள் எல்லாம் தவறான ஒரு பாதையில் வந்து செல்கிறாங்க. அதெல்லாம் இல்லாமல் இந்த ஆன்மீக பாதையில் ஆரம்பத்துலேருந்தே இந்த குழந்தை பருவத்திலேருந்தே அவங்க கொண்டு வராங்க பாருங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அது வந்து அவர் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படிங்கிறத வந்து நாம் இந்த அரங்கத்தில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து கைத்தட்டி அவரை பாராட்டணும். கண்டிப்பாக இது நமது ஒரு மிகப்பெரிய கடமை.